ஹாய் நண்பர்களே, எங்களோட MN PHONES Tamil YouTube சேனலுக்கு உங்களோட அன்போடு வரவேற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட உள்ள phone மாடல்கள் என்னென்ன மாடல் இருக்குது, அதில் கண்டிஷன் எப்படி, ரெம் ரோம் எப்படி, ஃபுல் பேஜஸ் தான் நாங்கள் அதில் பார்க்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காம தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் எப்படி இதில் எப்படி விலை எப்படி எடுக்கலுமான்னு பார்த்துக்கொள்ளலும். அதனால் நீங்கள் இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு phone ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும். எங்களோட சொப்பு இருக்குது கேட்கிறா திப்பட்டு வாயில் உங்களுக்கு வந்து எடுத்துக்கொள்ள மேலும். அப்படி நீங்கள் வர இயலா தூரம் உங்களுக்கு உண்டா, நாங்கள் குரியல் மூலமாக உங்களுக்கு நாங்கள் ஃபோன்களை அனுப்புவோம். அந்த மூலமாகவும் உங்களுக்கு ஃபோன்களை எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளையிலும். ரொம்ப குறைவான விலையில் ரொம்ப கண்டிஷனெல்லாம் நல்லா இருக்கிற ஃபோன்கள் நிறைய மாடல் phone எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் சொப் செய்கிறவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் விலைக்கும் எங்கள்கிட்ட phone எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் எங்கள்கிட்ட ஹோல்சேல் விலைக்கும் எடுக்கிறாங்க. ரீட்டைல் ப்ரைஸ் இருக்குது, நிறைய பேர் எடுக்கிறாங்க. எங்கள்கிட்ட சொப்புக்கு வந்தும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி டெலிவரி குரியல் மூலமாக நிறைய ஃபோன்கள் எங்கள்கிட்ட எடுக்கிறாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் தூரமாக இருந்து உங்களுக்கு phone ஒன்று எடுக்கணும்னா நீங்கள் எங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு பெஸ்ட்டில் சல்லியை போடணும். போட்டுட்டு ரிசீட்டை எங்களோட வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு குரியல் மூலமாக ஃபோனுகள் அனுப்புவோம். அதுக்கு முந்தி நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோட்டோவில் பார்த்து உங்களுக்கு விருப்பம்டா நீங்கள் எங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு சல்லியை போட்டு ரிசீட்டை வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். எங்கள்கிட்ட வேண்டிய ஃபோனுகள் எடுத்துக்கொள்ளையிலும். நிறைய மாடல் ஃபோனுகள் இருக்குது, நிறைய பேர் எடுக்கிறாங்க. நாங்கள் இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்றும் செய்கிறோம், சிங்களத்தில் சொல்கிறேன், சிங்கள மொழியில் செய்கிறோம். MN மொபைல்ன்ற ஒரு யூடியூப் சேனல் ஒன்றும் செய்கிறோம். உங்களுக்கு சிங்கள மொழி தெரிந்தால் அதிலையும் போய்ட்டு பார்த்துக்கொள்ளையிலும். அதுக்கும் ஒரு ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க, இதுக்கும் சப்போர்ட் ஒன்று தாங்க. நாங்கள் முன்னுக்கு நிறைய ஃபோனுகளை கொண்டு வந்து நாங்கள் சேல் பண்ணுவோம். அதில் வீடியோக்களையும் உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு 3 நாள் விட்டு வீடியோ ஒன்று போடுவோம். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு வேண்டிய ஃபோனுகளையும் எடுத்துக்கொள்ளையிலும். ரொம்ப குறைவான விலையில் ரொம்ப கண்டிஷனெல்லாம் நல்லாவே இருக்கிற phone நாங்கள் இம்போர்ட் பண்ணி நாங்கள் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இம்போர்ட் பண்ணி விற்கிற ஃபோன்கள் தான் நிறைய மாடல் phone எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஒரு phone ஒன்று எடுக்கணுன்னா இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு சல்லியை போட்டு ரிசீட்டை வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னா நாங்கள் உங்களுடைய அட்ரஸுக்கு குரியல் பண்ணுவோம். அந்த மூலமாக எங்கள்கிட்ட நீங்கள் ஃபோன்கள் தூரம் உள்ள ஆட்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி கிட்டண்டா அந்த தூரண்டாலும் பரவாயில்ல, கிட்டண்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எங்களோட சொப்புக்கு வந்து எடுத்துக்கொள்ளலும். அது பிரச்சனையே இல்லை. நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு எங்கள்கிட்ட கன்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த இருக்கிற ஃபோனுகள்கிட்ட நிறைய மாடல் phone இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். எங்கள்கிட்ட வேண்டிய ஃபோன்கள் நாங்கள் இப்போ சொன்ன முறையில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நாங்கள் கூட மிச்ச நேரமாக பேசினோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாடல் இருக்குது, அதில் கண்டிஷன், ரெம் ரோம், அதில் விலைகள் எப்படி, உங்களுக்கு எப்படி எடுத்துக்கொள்ளலுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸை நாங்கள் பார்ப்போம். இப்போ போவோம் வீடியோக்குள்ளே.
இப்போ நாங்கள் பார்ப்போம் எங்கள்கிட்ட என்னென்ன மாடல் இருக்குது, உங்களுக்கு எப்படி விலைக்கு வாங்கலாம், அதில் கண்டிஷன், ரெம் ரோம் நிறைய மாடல் phone எங்கள்கிட்ட இருந்துச்சு. நிறைய சேல் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் ஃபோனில் இருக்குது. நீங்கள் குயிக் பண்ணி எடுக்கிற ஆட்கள் ஷாப்புக்கு வந்து எடுங்க. அப்படி இல்லாட்டி ஆர்டர் பண்ணி குயிக்காக எடுத்துக்கோங்க. சாமான் நிறைய இப்போ முன்னுக்கு முன்னுக்கு விலை கூடுது. இந்த இருக்குது இந்த phone தான் எங்கள்கிட்ட குறைஞ்ச விலைக்கு இருக்கிற phone இந்த இருக்குது. இது ஃபுஜிப்ஸில் F03K F04Gன்ற ஒரு மாடல் உண்டு. RAM 2 GB, phone memory 16 GB. இது வேண்டிய அப்ளிகேஷன் சப்போர்ட் ஆகும். ஜப்பானுக்கு அடித்த மாடல் உண்டு. உங்களுக்கு ஸ்கூல் வேலைகளுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் ஆகும். RAM 2 GB, phone memory 16 GB. இது உங்களுக்கு எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளையிலும் ஃபுஜிப்ஸில் F03K இருக்குது, F04J இருக்குது, ரெண்டு மாடல் இருக்குது. இது உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு எங்கள்கிட்ட எடுக்கலும். நல்ல குவாலிட்டியான phone, விலை குறைஞ்சதுக்கு இருக்கிற phone. அடுத்து நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ஃபோனில் பார்ப்போம். இந்த இருக்குது டிஜினோ ஒரு மாடல் இருக்குது. டிஜினோ 704 KC இதில் மாடல். இது RAM 3 GB, phone memory 32 GB. நல்ல phone, கேமரா 13 பின்னுக்கு வந்து ஃப்ரண்ட் 8 வந்து நல்ல குவாலிட்டியான phone, நல்லா சேல் ஆகுற phone. இது உங்களுக்கு இதுவும் ஜப்பானுக்கு அடித்த மாடல் வந்து ஒன் சிம், இதெல்லாம் ஒன் சிம் போடுற phone. இது உங்களுக்கு 19,500 ரூபா அடுத்துக்குள்ளையிலும் டிஜினோ 704 KCன்ற மாடல் உண்டு. RAM 3 GB, phone memory 32 GB, வேண்டிய அப்ளிகேஷன் சப்போர்ட் ஆகும். அதுவும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நாங்கள் பார்ப்போம் எங்கள்கிட்ட அடுத்ததாக நீங்கள் எடுக்க வேண்டிய phone இந்த இருக்குது. இந்த மாடல் phone இது பெசியோ உண்டு, பெசியோ phone இதில் மாடல் வரும். இந்த ஃபோனும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இது புதிய ஒரு மாடல். இது 2020இல் அடித்த மாடல் உண்டு. நல்ல குவாலிட்டியான phone. இது கொஞ்சம் நீட்டம் phone, நீட்டமான phone, கேமராவெல்லாம் நல்லா குவாலிட்டி. இந்த இருக்குது இதில் கோல்ட் கலரில் தான் உங்களுக்கு வேண்டிய மாதிரி எங்கள்கிட்ட phone எடுத்துக்கொள்ளையிலும். இது ஃபீச்சர்ஸும் 3 GB RAM, இதில் phone மெமரி 32 GB, முன்னுக்கு 5, நல்ல குவாலிட்டியான phone. கண்டிஷன் எல்லாம் 99% கண்டிஷன் இருக்குது. பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்குது phone. உங்களுக்கு இதுவும் எடுத்துக்கொள்ளையிலும் எங்கள்கிட்ட 24,000 ரூபாய்க்கு இது எடுத்துக்கொள்ளையிலும். பெசியோ phone ஒரு மாடல் உண்டு. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் எங்கள்கிட்ட இருக்கிற மாடலில் சோனி மாடல் உண்டு பார்ப்போம். சரி, சோனியில் சோனி XZ1 compact இது அந்த மாடல். இதில் ரெண்டு கலர் இருக்குது. இந்த கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. இது RAM 4 GB, phone memory 32 GB, நல்ல குவாலிட்டியான phone. சின்ன phone, காம்பேக்ட்ன்ற சின்னது. இது கேமரா சைடெல்லாம் நல்லா கேமரா பேக் கேமரா 19, முன்னுக்கு 5 கொடுத்திக்கிறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட், சூச்சில் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. கொரில்லா கிளாஸ் 4 வந்தது. நல்ல மார்க்கெட்டில் phone 4 phone XZ1 compact 24,000 ரூபா எடுக்கலாம். அடுத்து நாங்கள் பார்ப்போம் எங்கள்கிட்ட ஹுவாவிட ஒரு மாடல் ஒன்று இருக்குது. ஹுவாவி Y6 ப்ரைம்டு ஒரு மாடல், குவாலிட்டியான phone, நல்ல மார்க்கெட்டில் நல்ல phone. அதில் ரெண்டு கலர் இருக்குது. இந்த இருக்குது பிளாக் கலர் ஒன்று இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது. இந்த கலர் ரெண்டில் வேண்டிய மாதிரி எங்கள்கிட்ட phone இருக்குது. உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். கண்டிஷன் 99, நல்ல கண்டிஷனில் இருக்கிற phone. இதில் RAM 4 GB RAM, phone memory 64 GB, face unlock கொடுத்துக்கிறாங்க. இதில் இது ஃபேஸ் அன்லாக் கொடுத்துக்கிறாங்க. நல்ல phone. ரெண்டு சிம் போடுற, இது டுவல் சிம் போடுற ஹுவாவிட Y6 ப்ரைம்டு.
குவாலிட்டியான phone, நல்லா பேட்ரி நல்லா நிற்கிற phone, பேட்ரி 3000 வோல்டேஜ் வர்ற phone. இது எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளையிலும் எங்கள்கிட்ட உங்களுக்கு 28,500 ரூபா கிடைக்கலும். ஹுவாவிட Y6 primed phone. இதில் ரெண்டு கலர் இருக்குது. இதில் ப்ளூ கலர் இருக்குது, பிளாக். உங்களுக்கு இந்த ரெண்டு கலர்லேயும் எங்கள்கிட்ட எடுக்கையிலும் 28,500 ரூபாய்க்கு எடுக்கலாம். RAM 4 GB, phone memory 64 GB. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற phone எப்பல் மாடல்லையும் கொஞ்சம் பார்ப்போம். எப்பலில் 6S இருக்குது, 32 GB இருக்குது. உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் 37,000 ரூபாய்க்கு. இது பேட்டரி சேஞ்ச் பண்ணினேன், கண்டிஷன் எல்லாம் 99, நல்லாவே இருக்கிற phone, சூப்பரியாக இருக்கிற phone, குவாலிட்டியாக இருக்கிற phone. இது எப்பலில் 6S 32 GB உங்களுக்கு 37,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். அடுத்து நாங்கள் பார்ப்போம் எப்பலில் 7இல் பார்ப்போம். 7இல் 32 GB உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் நல்ல கண்டிஷன், பேட்டரி சேஞ்ச் பண்ணினது உங்களுக்கு 46,000 ரூபாய்க்கு எடுக்கையிலும். 7இல் 32 GB gold colour, இந்த இருக்குது, இந்த கலர் இருக்குது. அடுத்தது நாங்கள் 7இல் 128 GB, இதுவும் கண்டிஷன் 99. இது ஒரிஜினல் பேட்டரி, வந்த பேட்டரி. இது உங்களுக்கு 53,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். 7இல் 128 GB நல்ல குவாலிட்டியான phone, நல்ல மார்க்கெட்டில் நல்லா போகிற phone. 7இல் 128 GB உங்களுக்கு 53,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இது பிளாக் கலர் மட்டும்தான் இதில் இருக்குது. டியூ டூல்ஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு தர மேலும் நல்ல குவாலிட்டியான phone. அடுத்து நாங்கள் எப்பல்ல பார்க்க போகிற phone, நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற phone எப்பல் மாடலில் 8 ப்ளஸ். உங்களுக்கு 8 ப்ளஸ் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். 8 ப்ளஸில் கலர் இருக்குது. இதில் கண்டிஷன் எல்லாம் நல்லாவே இருக்குது. 99 ஒரிஜினல் வந்த பேட்டரி இருக்குது, குவாலிட்டியான phone. இதில் டியூ டூல்ஸ் ரிப்போர்ட் தர மேலும் இது 64 GB. இது உங்களுக்கு 84,000 ரூபாய்க்கு எங்கள்கிட்ட எடுக்கலும். 8 ப்ளஸ், 8இல் 8 ப்ளஸ், 8 ப்ளஸில் கோல்ட் கலர் இருக்குது. 84,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் எங்கள்கிட்ட எடுக்க வேண்டிய phone எல்லாம் உங்களுக்கு. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற phone Google Pixel model, Google Pixel 3ன்ற model. இதில் நிறைய ஃபோனுங்கள்கிட்ட இருக்குது. இதில் கலர் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குது. அடுத்தது பட்டர் கலரில் இருக்குது. கலர் மூணில் இருக்குது. உங்களுக்கு மூணுலேயும் எடுத்துட்டு இதில் கண்டிஷன் சொல்ல போனால் 99 நல்லா வைக்கிற கண்டிஷன். இதில் 95 19 கண்டிஷன் இருக்குது. விலை குறைக்கு எடுக்கல, நாங்கள் அந்த மாதிரி விலை கண்டிஷன் குறவானை கொண்டு வரல, நல்ல கண்டிஷனில் இருக்கிற phone தான் இருக்குது. இதில் ஃபீச்சர்ஸ் பார்க்க போனோம்னா RAM 4 GB, memory 64 GB, பேக்கில் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து குவாலிட்டியான phone, கண்டிஷன் எல்லாம் 99, நல்லா ஸ்பீடான phone, நல்லா சேல் ஆகிற phone, மார்க்கெட்லேயும் நல்லா போகிற phone. கூகுள் பிக்சல் 3ன்ற எல்லாருக்கும் தெரிஞ்ச phone, நல்லா மார்க்கெட்டில் போகிற phone. இது உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் 46,500 ரூவாய்க்கு எடுக்கையிலும். கூகுள் பிக்சல் 3யில் குவாலிட்டியான phone, RAM 4 GB வந்து, phone மெமரி 64 GB வந்து, கேமரா சைடு ஸ்பீடெல்லாம் நல்லா குவாலிட்டியான phone. கூகுள் பிக்சல் 3 46,500 ரூவாய்க்கு எடுக்கலாம். இந்த ரெண்டு கலரில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒயிட் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. ரெண்டு கலர்லேயும் நிறைய ஃபோனுகள் உங்களுக்கு இருக்குது, எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். நல்லா குவாலிட்டியான phone. ரெண்டு ஸ்பீக்கர் வந்து மேலே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, பனி ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. குவாலிட்டியான phone, கண்டிஷனும் நல்லாவே இருக்கிற phone. கூகுள் பிக்சல் 3 46,500 ரூபா எடுக்கலாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற phone ஒப்போ மாடலில் புதுசாக வந்திருக்கிற மாடல்ட்டியான phone, 2018இல் அடித்த phone. A83ன்ற ஒரு மாடல், A3ன்ற ஒரு மாடல். அதில் கலர் இருக்குது, மூணு கலர் இருக்குது. கோல்ட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது, நாலு கலர் இருக்குது, ரெட் கலரும் இருக்குது. உங்களுக்கு அதை எடுத்துக்கலாம். இதில் ஃபீச்சர்ஸ் பார்க்க போனால் RAM 4 GB, phone memory 64 GB, camera சைடெல்லாம் நல்லா. இதில் ஃபேஸ் அன்லாக் கொடுக்குறாங்க. நல்ல குவாலிட்டியான phone. ஒப்போட A83ன்ற ஒரு மாடல், ரெண்டு சிம் போடுறது, டுவல் சிம் போடுறது. கண்டிஷனெல்லாம் 99, நல்லாவே இருக்கிற phone. இதில் மூணு கலரில் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு ஒப்போட A83ன்ற ஒரு model, 4 GB RAM, phone memory 64 GB, face unlock கொடுத்திக்கிறாங்க. 2018இல் அடித்த மாடல், டுவல் சிம் போடுறது. இதில் கலர் மூணு கலரில் நீங்கள் உங்களுக்கு எங்கள்கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் சோனி மாடலில் சோனி எக்ஸ் மாடல். இதில் ரெண்டு கலரில் இருக்குது. இந்த அருகே ப்ளூ கலரில் இருக்குது, ஒயிட் கலரில் இப்போ இருக்குது. பிளாக் கலர் இருந்து பிளாக் கலர் முடிஞ்சிட்டு இந்த ரெண்டு கலர்லேயும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இதில் ஃபீச்சர்ஸ் பார்க்க போனோம்னா இதில் RAM 4 GB RAM ஒன்று வரும், phone மெமரி 64 GB. குவாலிட்டியான phone, நல்லா மார்க்கெட்டில் நல்லா போகிற phone, சூப்பரியான phone. பேக்கில் கேமரா ரெண்டு வந்தது. எக்ஸ்பீரியா 8இல் உங்களுக்கு இந்த ரெண்டு கலர்லேயும் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளிடும். ப்ளூ கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. நல்ல கண்டிஷன் 99, கீரிப்பட்டு அடி வாங்கியில் நல்லாவே இருக்கிற கண்டிஷன், 99 கண்டிஷன் இருக்குது. எக்ஸ்பீரியா 8இல் இந்த ரெண்டு கலரையும் இந்த அப்புறம் கண்டிஷன் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கிறது. டைப் சி USB போட்டு வந்தது. இந்த அருகே phone. இதில் கேமரா ரெண்டு கேமரா வந்து, பேக்கில் ரெண்டு கேமரா வந்து, குவாலிட்டியான கேமரா, நல்லா மார்க்கெட்டில் நல்லா போகிற phone இது. ஃபிங்கர் பிரிண்ட் சுவிட்சில் வந்து இருக்குது. ஒன் பட்டனில் ஃபிங்கர் பிரிண்ட் வந்த phone. எக்ஸ்பீரியா 8 44,000 ரூபாய்க்கு எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளையிலும். குவாலிட்டியான ரெண்டு கலரில் இருக்குது. அடுத்து நாங்கள் பார்ப்போம் XZ3 model எங்கள்கிட்ட இருக்குது, எடுத்துக்கொள்ளலாம். அதில் பிளாக் கலர் மட்டும் தான் இருக்குது. சோனியில் XZ3 model, குவாலிட்டியான phone, நல்ல மார்க்கெட்டில் போகிற phone, குவாலிட்டி phone, கேமராவெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற phone. எட்ஜ் வந்த phone, ரெண்டு சைடும் எட்ஜ் வந்தது. கேமரா அந்த குவாலிட்டியான கேமரா வந்து அதுக்கு பனியாக ஃபிங்கர் பிரிண்ட் வந்தது. பேக்கில் ஃபிங்கர் பிரிண்ட் வந்த phone. 4 GB RAM, phone memory 64 GB. இது உங்களுக்கு எங்கள்கிட்ட எடுத்துக்கலையிலும் 44,000 ரூபாய்க்கு எடுக்கணும். பிளாக் கலர் மட்டும் தான் இதில் இருக்குது. நல்லா மார்க்கெட்டில் நல்லா போகிற phone. சோனியோட XZ3ன்ற ஃபோனில் பிளாக் கலரில் எங்கள்கிட்ட நிறைய phone இருக்குது, எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற phone இந்த இருக்குது. சோனியோட சோனி XZ2 premium. சோனியோட XZ2 ப்ரீமியம்டு. இது எட்ஜ் வராதது. பின்னுக்கு ரெண்டு கேமரா வந்தது. ரெண்டு சைட்டும் கொரில்லா கிளாஸ் வந்தது. பின்னுக்கு எட்ஜ், முன்னுக்கு எட்ஜ் இல்லாத சூப்பரியான phone. மார்க்கெட்டில் நல்ல போகிற phone, குவாலிட்டியான phone. XZ2 premium. XZ2 ப்ரீமியமில் உங்களுக்கு பிளாக் கலரில் எங்களுக்கு எடுக்கணும். இது 6 GB RAM, phone memory 64 GB, 44,000. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற phone, எங்கள்கிட்ட கடைசியாக நாங்கள் பார்க்க போகிற phone ஒப்போட ஒரு மாடல் ஒன்று இருக்குது. நாங்கள் ஒப்போ மாடல் இந்த இருக்குது. இதில் ரெண்டு கலர் இருக்குது. கோல்ட் கலர் இருக்குது, ரோஸ் கோல்டு இருக்குது. ஒப்போ A57 model.
இது 3 GB RAM வந்து phone மெமரி 32 GB வந்து டுவல் சிம் ரெண்டு போடுறது. ஒப்போட A57 demo எடுத்துக்கொள்ளையிலும் எங்கள்கிட்ட 22,500 ரூபாய்க்கு எடுக்கையிலும். கோல்டு கலர் இருக்குது, ரோஸ் கோல்டு இருக்குது. RAM 3 GB RAM வந்து phone memory 32 GB, phone memory 32 GB வந்து ஒப்போட ரெண்டு சிம் போடுறது. நல்ல குவாலிட்டியான phone, மார்க்கெட்டில் நல்லா போகிற phone. இது உங்களுக்கு குறைய தான் சொல்லிக்கிறோம். இது உங்களுக்கு எங்கள்கிட்ட எடுக்கையிலும் 22,500 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்களோட வீடியோவில் எங்கள்கிட்ட என்னென்ன மாடல் phone இருக்குது, உங்களுக்கு எப்படி விலைக்கு வாங்கலாம், அதில் கண்டிஷன், ரெம் ரோம், ஃபுல் ஃபீச்சர்ஸையும் நாங்கள் பார்த்தோம். எங்களோட சொப்பு இருக்குது, கேட்கிறா திப்பெட்டு வாயில் இருக்குது. உங்களுக்கு சொப்புக்கு வந்து எடுக்க மேலும் உங்களுக்கு அப்படி வரையலாம். நீங்கள் தூரம் மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் இலங்கையில் எந்த இடம் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் குரியர் மூலமாக உங்களோட அட்ரஸுக்கு போடலும். நீங்கள் எங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு சல்லியை போட்டு ரிசீட்டை வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னா நாங்கள் பெஸ்ட்டில் சொன்ன மாதிரி உங்களுக்கு எங்கள்கிட்ட வேண்டிய ஒரு ஃபோனும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். ஃப்ரெண்ட்ஸ், நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. பிடிச்சிருந்தா ஒரு பொடி லைக் கொண்டு தந்து சப்போர்ட் கொண்டு தாங்க. பிடிக்கலன்ட்டு அன்லைக்கை போட்டுக்கோங்க. நீங்கள் சப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப் பண்ணி பெல்லை ஓல் அமர்த்தி வச்சுக்கோங்க. நாங்கள் முன்னுக்கும் நிறைய புதிய ஃபோன்களை, புதிய மாடல் ஃபோன்கள் நிறைய கொண்டு வந்து சேல் பண்ணுவோம். நீங்கள் ஓல் அமர்த்தி வச்சிங்கன்னா உங்களுக்கும் பார்த்துக்கொள்ளையிலும் உங்களுக்கும் phone ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும். அதுதான் ஓல் அமர்த்த சொன்னோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.